ஆதவ் அர்ஜுனா, பிஜேபி, அதிமுக, பாஜகவின் பழிவாங்கும் நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்தப்படுகிறது. இந்த குற்றச்சாட்டை சொன்னது nadigar vijay. இன்னைக்கு நீதி வெல்லும் அப்படின்ட்டு வந்து ட்விட்டர்ல போடுறார் இல்லையா nadigar vijay, அவர்தான் சிபிஐ RSS கைக்கூலி என்கிறார். இப்பவும் சொல்றேன், தமிழ்நாடு பற்றி அக்கறைப்படக்கூடிய அனைவருக்குமே இது பின்னடைவு தான். புலிவால பிடிச்ச கதைன்னு சொல்லுவாங்க. விஜய் அவர்கள் புலியோட வாக்குள்ள போய் தலையை என்னை கடிடா என்னை கடிடான்னு கொடுத்துருக்காரு. அப்ப அவங்களுக்கு நீதியை பெற்று கொடுப்பது யார் அப்படின்னா nadigar vijay தான் பெற்றுக் கொடுப்பார். ஆதவ் அர்ஜுனா தான் அவர்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுக்கணும். என்ன வழியில் பெற்றுக் கொடுப்பார்கள் அப்படின்னா சிபிஐ மூலமாக பெற்றுக் கொடுப்பார். இந்த சம்பவம் நடந்த இரவில் இருந்தே தவெகவினர் இதே வதந்தியை நாளை இந்த சிபிஐ விசாரணை மூலமாக என்ன விதமான பொய்களை திமுகவுக்கு எதிராக பரப்ப போகிறாங்களோ அந்த பொய்யை ஏற்கனவே தாவேக்காரங்க பரப்பிட்டாங்க சோசியல் மீடியாவில். பாஜக இருக்கிறதெல்லாம் இந்திய வரலாற்றில் பாஜக தேர்தல் அஸ்திரமாக தனக்கு ஒரு கருவி கிடைக்கும் என்றால் அதை எந்த கட்சி வேணாலும் மிஸ் பண்ணியிருக்கான், பாஜக ஒரு நாள் மிஸ் பண்ண. இது விஜயோட அரசியல் தற்கொலை, அரசியல் சூசைட். ஆதவ் அர்ஜுனா என்றைக்கு ஆனந்த விகடன் மூலமாக விஜயோடு சேருகிறாரோ அன்னையிலிருந்து தான் தமிழக வெற்றி கழகம் வெர்சஸ் திமுக என்ற விஜய் திமுகவை எதிர்க்க வேணும், விஜய் வந்து திமுகவை தன் எதிரி என்று அறிவிக்க வேண்டும் என்பது ஆதவ் அர்ஜுனாவோட விருப்பம். ஒரு தலைவர் இன்னொருவரின் விருப்பத்தை ஒருபோதும் சுமக்கக்கூடாது. ஆதவ் அர்ஜுனா என்பவர் திமுகவில் இருந்தாரு, திமுகவுக்கு ஒர்க் பண்ணாரு. அதுக்கு பிறகு ஏதோ திமுகவில் அவர் மினிஸ்டர் பதவி ஏதோ கேட்டிருக்காரு. அந்த மினிஸ்டர் பதவியை அவங்க கொடுக்க எப்படி கொடுப்பாங்க? அப்படி கொடுக்கல அப்படின்னோடனே கோவத்தில் இங்கே வந்து திமுகவை வந்து ஒழிச்சு கட்டுவேன் அப்படின்ட்டு சபதம் எடுத்துட்டு அவரோட சபதத்தை விஜய் மூலமாக நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். திமுகவுக்கு சாதகமான தீர்ப்பு சிபிஐல வரும், ஏன்னா அப்படிதான் வரும். ஆனா தற்காலிகமா திமுகவை டார்கெட் பண்ணுவாங்க. தவெகவுக்கு வந்து அவங்கள கஸ்டடியில வச்சுக்கிறதுக்கு இந்த வழக்கை வந்து பயன்படுத்துவாங்க. இதுதான் நடக்கும். வணக்கம். விஜயின் மக்கள் சந்திப்பில் கரூர்ல ஏற்பட்ட 42 மரணங்கள் தொடர்பாக கிட்டத்தட்ட 5 மனுக்கள் உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த 5 மனுக்களோட நோக்கமுமே இந்த 42 பேர் மரண வழக்கை சிபிஐ வசம் ஒப்படைக்க வேண்டும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சிறப்பு புலனாய்வு குழு, அதாவது அஸ்ராகார்க் அவர்களுடைய தலைமையில் நியமிக்கப்பட்ட அந்த குழுவின் விசாரணைக்கு தடை விதிக்க வேண்டும், சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதிபதி செந்தில்குமார் அவர்கள் வழங்கிய தீர்ப்பை வந்து ரத்து செய்யணும், இது போன்ற கோரிக்கைகளோடு இந்த உச்சநீதிமன்றத்தில் வந்து பல்வேறு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டது. அதுல ஒரு மனு வந்து தவெக ஆதவ் அர்ஜுனா தாக்கல் செய்த மனு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நாங்கள் வந்து இந்த சிறப்பு புலனாய்வு குழு விசாரணையை வந்து எதிர்க்கவில்லை, ஆனால் அந்த விசாரணை ஒரு ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி தலைமையில வந்து நடைபெறணும் அப்படின்றது தான் அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவா இருக்கு. இது போக இதுக்கு இடையில ஊடால புகுந்த அதிமுக 2 பேரை கரெக்ட் பண்ணி பணத்தை கொடுத்து கூட்டிட்டு வந்து அவங்கள வச்சு 2 மனு, எங்கள் குழந்தையின் எங்கள் சகோதரிகளின் மரணத்துக்கு நியாயம் வேணும், இதை சிபிஐக்கு மாற்றணும்னு அவங்க 2 கேஸு. இப்படி மொத்தத்தில் ஆதவ் அர்ஜுனா, பிஜேபி, அதிமுக இது போன்ற 3 பேரும் சேர்ந்து போட்ட மனுக்கள் தான் 5 மனுக்கள். ஒருத்தருக்கு ஒருத்தர் தொடர்பில்லை என்று அவர்கள் சொல்லலாம். ஆனா 3 பேரும் சேர்ந்து தான் இந்த மனுவை தாக்கல் பண்ணியிருக்காங்க. 5 மனுக்கள். இதுல ஒரு 2 பேர் போட்ட மனு வந்து போலி மனு அப்படின்னு இப்போதைக்கு சொல்றாங்க. ஆனா அதெல்லாம் உச்ச நீதிமன்றத்துல அது தொடர்பாக விசாரிப்பதாகவும் அந்த நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்கு. அப்படி விசாரிச்சாலும் அது நிக்குமா அப்படின்றது தெரியாது. ஏன்னா இந்த 2 பேர் இல்லைன்னா அடுத்த 2 பேரை கொண்டு வந்து இன்னொரு 2 மனுவை போட்டு தாக்கல் பண்ண போறாங்க. இந்த உத்தரவு, இந்த போலி உத்தரவின் மூலமாக இந்த நீதிமன்ற தீர்ப்பை அவர்கள் பெற்றது நிரூபணம் ஆனால் இந்த இடைக்கால உத்தரவுகள் ரத்தாகிவிடும். சிபிஐ விசாரணையே ரத்தாகலாம். அந்த அளவுக்கு போவாங்களா அப்படின்றது தெரியல. இந்த வழக்கு ஒட்டுமொத்தமா சிபிஐ வசம் ஒப்படைக்கப்பட்டு விட்டது. அஜய் ரஸ்தோகி என்ற உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற தலைமை நீதிபதி இதை கண்காணிப்பார். அதாவது தமிழக பிரிவை சேர்ந்த மூத்த IPS அதிகாரிகள், ஆனா அவங்க தமிழ்நாட்டில் பிறந்திருக்க கூடாது. அப்படி 2 அதிகாரிகளும் இந்த ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற தலைமை நீதியோட சேர்ந்து 3 பேர் மொத்தத்துல இந்த சிபிஐ விசாரணையை கண்காணிப்பார்கள். அவர்களுக்கு இந்த சிபிஐ மாதம் மாதம் அறிக்கை கொடுக்க வேண்டும். அஸ்ரா கார்க் அவர்களுடைய சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை வந்து ரத்து செய்யப்படுது. எல்லாமே தற்காலிகமாக தான். இதுவரைக்கும் இத்தனை நாள்ல அவங்க பண்ண விசாரணை அறிக்கை, அந்த நகல் ஃபைல், இது எல்லாத்தையுமே சிபிஐ வசம் ஒப்படைச்சிடணும். இனி இந்த வழக்கை சிபிஐ பார்ப்பாங்க. இதுதான் தோராயமா இதுல இருக்கக்கூடிய விஷயம். அதே போன்று இது போன்ற பிரச்சார கூட்டங்களுக்கு வழிகாட்டு நெறிமுறைகளை வகுக்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் தொடுக்கப்பட்ட ஒரு வழக்கை கிரிமினல் வழக்காக அந்த நீதிபதி வந்து இவ்வளவு கருத்தை சொல்லி இருக்க வேண்டிய தேவை இல்லை என்று இந்த சிபிஐ வழக்குல அந்த உச்ச நீதிமன்றம் வந்து கண்டிச்சிருக்கு. இது தமிழ்நாட்டு அரசுக்கு பின்னடைவா அப்படின்னு சொன்னா, இப்பவும் சொல்றேன், தமிழ்நாடு பற்றி அக்கறைப்படக்கூடிய அனைவருக்குமே இது பின்னடைவு தான். காரணம், நம்ம அதிகாரிகள், நம்ம ஊர்ல உள்ள அதிகாரிகள், அஸ்ரா கார்க் போன்ற அதிகாரிகள் வந்து விசாரிக்கும் போது வெளிவராத உண்மை சிபிஐ விசாரிக்கும் போது வந்து வந்துடுறது இல்லை. காரணம், சிபிஐ, அமலாக்கத்துறை உள்ளிட்ட ஒன்றிய அரசின் வெவ்வேறு நிறுவனங்கள் பாஜகவின் பழிவாங்கும் நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்தப்படுகிறது. இந்த குற்றச்சாட்டை சொன்னது nadigar vijay. இன்னைக்கு நீதி வெல்லும் அப்படின்ட்டு வந்து ட்விட்டர்ல போடுறார் இல்லையா nadigar vijay, அவர்தான் சிபிஐயை RSS கைக்கூலி என்கிறார். ஒரு வழக்கை ஒத்தி போட வேண்டுமென்றால் அதை சிபிஐ கையில் ஒப்படைத்து விடுங்கள். ஒரு வழக்கில் நீதி வேண்டாம் என்று உங்களுக்கு தோன்றினால் அதை சிபிஐ கையில் ஒப்படைத்து விடுங்கள் என்கிற கருத்து வருவது போல, புரிந்து கொள்வது போல ஆதவ் அர்ஜுனா சொல்கிறார்கள். இவர்கள்தான் இன்னைக்கு இந்த சிபிஐ வழக்கை ஏதோ பெருசா நீதி வென்று விட்டது போன்று வரவேற்கிறார்கள் விஜயும் ஆதவ் அர்ஜுனாவும். ஆனால் நீதி வெல்லுமா நீதி வென்று விட்டதா? இந்த சிபிஐ விசாரணைக்கு போய்விட்டதாலேயே அது தாவேக்காரங்களுக்கு நீதி கிடைச்சிருச்சா அப்படின்னா அது மிகப்பெரிய கேள்வி. ஆக மொத்தத்தில் இது தமிழ்நாட்டுக்கு, தமிழ்நாடு அரசுக்கு பின்னடைவா அப்படின்னு சொன்னா, தமிழ்நாடு பற்றிய கவலை கொண்ட, தமிழ்நாட்டின் உரிமைகள் தொடர்பான கவலை கொண்ட, தமிழ்நாட்டு அரசின் இறையாண்மை தொடர்பான கவலை கொண்ட, தமிழ்நாட்டுக்கென்று தனி காவல்துறை அதிகாரம் இருக்கிறது, நம்மளோட காவல்துறை நம்மளோட பிரச்சனைகளை விசாரிக்க வேண்டும் என்ற உரிமை சார்ந்த எண்ணம் கொண்டவர்களுக்கு இது கவலை தரக்கூடிய விஷயம்தான். இது விஜய்க்கு கவலை தருதா, ஆதவ் அர்ஜுனாவுக்கு கவலை தருதாங்கிறது விஷயம். அவங்களுக்கு இது தொடர்பான கவலைகள் எப்போதுமே இருந்ததில்லை. சரி, நம்ம இதுல அடுத்த பார்க்க வேண்டிய விஷயம், நீதி வெல்லும் நீதி வெல்லும் அப்படின்னு விஜய் சொல்றாருல, நீதி வெல்லும் நீதி வேணும். யாருக்கு நீதி வேணும்? அந்த கரூர் சம்பவத்தில் இறந்து போன 42 பேருக்கும் நீதி வேணும். என்ன நீதி வேணும்? அவங்களுக்கு நாங்கள் ஏன் இறந்தோம் அப்படின்றது அவங்களுக்கு தெரியாது, இறந்து போயிட்டாங்க. அந்த குடும்பங்கள், அவங்கள நம்பிய குடும்பங்கள், குழந்தைகளை இழந்த பெற்றோர்கள், சகோதரர்களை இழந்தவர்கள் அப்படின்னு பெற்றோர்களை இழந்தவர்கள், மகனை இழந்த பெற்றோர்கள் அப்படின்னு ஏகப்பட்ட தரப்பினர் இதுல இருக்காங்க. அவங்களுக்கு நீதி வேணும். அப்ப அவங்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுப்பது யார் அப்படின்னா nadigar vijay தான் பெற்றுக் கொடுப்பார். ஆதவ் அர்ஜுனா தான் அவர்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுக்கணும். என்ன வழியில் பெற்றுக் கொடுப்பார்கள் அப்படின்னா சிபிஐ மூலமாக பெற்றுக் கொடுப்பார்கள். உச்சநீதிமன்றம் மூலமாக nadigar vijay அவர்கள் அந்த 42 உயிர்களுக்கும் வந்து நீதியை பெற்றுக் கொடுப்பார்கள். என்ன நீதியை பெற்றுக் கொடுப்பீங்க? சிபிஐ மூலமா நீங்க பெற்றுக் கொடுக்க முடியுமா? முடியவே முடியாது, சாத்தியமே இல்லை. புலிவால பிடிச்ச கதைன்னு சொல்லுவாங்க. விஜய் அவர்கள் புலியோட வாக்குள்ள போய் தலையை என்னை கடிடா என்னை கடிடான்னு கொடுத்துருக்காரு. இப்போ அடுத்து இருக்கக்கூடிய பிரதானமான கேள்வி, இந்த சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டிருப்பது திமுகவுக்கு பாதகமா அப்படின்னு சொல்லி. திமுகவுக்கு பாதகமா அப்படின்னா அது தொடங்கப்பட்ட நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அது சந்திச்ச நெருக்கடிகளை எப்படி எதிர்கொண்டு திமுக வெளிவந்திருக்கு அப்படின்றத வச்சுதான் இந்த கேள்விக்கு வந்து பதில் சொல்ல முடியும். சர்க்காரியா கமிஷன் இந்திரா காந்தி போட்டாங்க, அதுல ஒண்ணுமே இல்லை. அந்த நேரத்துல பரபரப்புக்கு பயன்படுத்தி திமுகவை டேமேஜ் பண்ணாங்க. அதுக்கு பிறகு ராஜீவ்காந்தி கொலையப்போ ராஜீவ்காந்தியை கலைஞர் தான் கொன்னார் அப்படின்னு ஜெயலலிதா சொன்னாங்க. ராஜீவ்காந்தியை கொன்னது விடுதலை புலிகள், அவங்க அவங்க அரசியல் காரணங்களுக்காக கொலை செஞ்சாங்க. ஆனால் கூச்சமில்லாமல் திமுக தான் ராஜீவ்காந்தியை கொன்றது என்று அதிமுகவினர் கூச்சமில்லாமல் தெரு தெருவாக பரப்பி திமுகவை தோற்கடித்தார்கள். அது பிறகு ஸ்பெக்ட்ரம் வழக்கில் நீதிமன்றத்தால் குற்றவாளி என தண்டிக்கப்பட்ட ஜெயலலிதா அதிமுக பெறாத தண்டனைகளை திமுக தன் வரலாறு நெடுக. இப்போ இந்த வழக்கு சிபிஐ வசம் ஒப்படைக்கப்பட்டது. என்ன நடக்கும்? திமுக தலைவர்களை தண்டிக்க முடியுமா?
தண்டிக்க முடியாது. தண்டிப்பதற்கான நியாயங்கள் எதுவுமே கிடையாது. திமுக தொண்டர்கள் அங்க போய் என்ன ஒருத்தனையும் கழுத்தை பிடிச்சி நெரிச்சு கொன்னாங்களா என்ன? ஆனால் அப்படி ஒரு தகவலை பரப்புவார்கள். சிபிஐ விசாரணைக்கு சம்மன் அனுப்புவார்கள். ஊடகங்கள் எல்லாம் இதோ செல்கிறார்கள், இதோ கைது, அவர் கைது, இவர் கைது அப்படின்னு கண்ட மேனிக்கு செய்தி பரப்புவான். பேரை கெடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவான். ஆனா ஒரு விஷயத்தை யோசிங்க, இந்த சம்பவம் நடந்த இரவில் இருந்தே தவெகவினர் இதே வதந்தியை நாளை இந்த சிபிஐ விசாரணை மூலமாக என்ன விதமான பொய்களை திமுகவுக்கு எதிராக பரப்ப போகிறாங்களோ அந்த பொய்யை ஏற்கனவே தாவேக்காரங்க பரப்பிட்டாங்க சோசியல் மீடியாவில். ஃபிஷி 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 அப்படின்ட்டு என்ன பொய்யா பரப்பி வந்து வச்சிருக்கிறான். அது உண்மை இல்லைன்னு அவங்களுக்கும் தெரியும். என்ன இந்த இது எதுவுமே திமுகவை வந்து எதுவுமே செய்யாது. காரணம், அவர்கள் காலந்தோறும் இது போன்ற நெருக்கடிகளை சந்தித்து அதிலிருந்து மீண்டு வந்தவர்கள் தான். அதுபோல இந்த சிபிஐ விசாரணையும் திமுகவுக்கு ஒரு தேர்தல் நோக்கத்தோடு தேர்தல் நேரத்தில் ஒரு பொய்யான பிரச்சாரத்துக்கு, அவர்கள் மீது ஒரு பழி சொல்லுக்கு இவர்கள் இதை பயன்படுத்தக்கூடும், நிச்சயம் பயன்படுத்துவார்கள். பாஜக இருக்கிறதெல்லாம் இந்திய வரலாற்றில் பாஜக தேர்தல் அஸ்திரமாக தனக்கு ஒரு கருவி கிடைக்கும் என்றால் அதை எந்த கட்சி வேணாலும் மிஸ் பண்ணியிருக்கான். பாஜக ஒரு நாள் மிஸ் பண்ண முடியாது. இந்த தேர்தல் நேரத்துல இப்படி ஒண்ணு கிடைக்குதா, இந்த கட்சியை பலவீனப்படுத்துறதுக்கு இந்த பிரச்சாரத்தை பயன்படுத்தலாமா அப்படின்னா அவன் விட மாட்டான். அதை கண்டிப்பா யூஸ் பண்ணுவான். இது தவெகவுக்கு நெருக்கடியா அப்படின்னு சொன்னா மூளையுள்ள கொஞ்சமேன மூளையுள்ள எவர் ஒருவராக இருந்தாலும் இது தவெகவுக்கு நெருக்கடி இல்லை, தவெகவுக்கு அழிவு. ஒருபோதும் தமிழக வெற்றி கழகம் தனிப்பெரும் அரசியல் சக்தியாக தமிழ்நாட்டில் வளருவதை அதிமுகவும் விரும்பாது, பாஜகவும் விரும்பாது, நிச்சயமா விரும்ப மாட்டாங்க. ஆனால் இந்த சிபிஐ விசாரணையை வைத்து நீங்கள் எப்படி புலியின் வாய்க்குள் போய் உங்கள் தலையை வந்து கொடுத்துருக்கீங்களோ அவன் உங்களை இப்படியே பிடிச்சி கடிச்சிட மாட்டான். ஆனா உங்களை த்ரெட்டன் பண்ணி எங்களோட கூட்டணி வை, அல்லது எங்கள் கூட்டணி வெல்கிறது போல ஒரு அரசியலை நீ பண்ணு அப்படின்னு உங்களுக்கு நெருக்கடி கொடுத்து நீங்க பாஜக கூட்டணிக்கு ஆதரவாக செயல்படும் படிதான் இனி இந்த அரசியல் களம் இருக்கும். அதுக்கு தான் இந்த சிபிஐ விசாரணை பயன்படுத்தப்படும். இது விஜயோட அரசியல் தற்கொலை, அரசியல் சூசைட். காரணம், சிபிஐ விசாரணை RSS உடைய சிபிஐயே RSS ஓட கைக்கூலின்னு நீங்க சொன்னீங்க. ஆதவ் அர்ஜுனா சிபிஐ தொட்டுறாரு. அப்பேற்பட்ட சிபிஐ போய் நீங்களே சரண்டர் ஆனீங்கல்ல. தமிழ்நாடு அரசு உங்களை துரத்திச்சா? எதுக்கு நீங்க தலைமறைவா இருந்தீங்க? உங்களை யாரையாவது தமிழ்நாடு அரசு கைது பண்ணிச்சா? எதுக்கு ஓடி போய் சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்டு அவன் வாயில போய் எதுக்கு சிக்குனீங்க? நீங்க மீள முடியுமா? ஆக மொத்தத்தில் எந்த நெருக்கடியும் இல்லாமல் தவெக போய் சிபிஐ விசாரணையை தமிழ்நாட்டுக்குள் இந்த விஷயத்துல கொண்டு வந்து விட்டுருக்காங்க. இது திமுகவுக்கு ஒரு நெருக்கடியை உருவாக்கும். ஆனால் திமுக அதை வந்து கிராஸ் பண்ணி வருவாங்க. ஆனால் திமுக அந்த நெருக்கடியை கடந்து வருவது போல தமிழக வெற்றி கழகம் வந்து கடந்து வருமா? இப்போ நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், திருப்பியும் தவெக தொண்டர்கள் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. nadigar vijay அரசியலுக்கு வந்தபோது திமுகவை தன் எதிரி என்று அறிவித்தாரா? இல்லையே. ஊழல் தான் என்னுடைய எதிரி என்பது போல பேசி கொண்டிருந்தார். ஆதவ் அர்ஜுனா என்றைக்கு ஆனந்த விகடன் மூலமாக விஜயோடு சேருகிறாரோ அன்னையிலிருந்து தான் தமிழக வெற்றி கழகம் வெர்சஸ் திமுக என்று மாறுகிறது. திமுகவை எதிர்க்க வேண்டும், திமுகவை தான் என்னோட எதிரி, திமுக வந்து அழிக்கப்பட வேண்டிய சக்தி, தீய சக்தி என்று பிஜேபியை விட மிக மோசமாக வந்து திமுகவை பற்றி விஜய் பேச தொடங்கினது ஆதவ் அர்ஜுனாவோட மாஸ்டர் மைண்ட். இதை நான் ஏற்கனவே என்னோட வீடியோவில் பல வீடியோக்கள்ல சொல்லியிருக்கேன். இது ஆதவ் அர்ஜுனாவோட விருப்பம். விஜய் திமுகவை எதிர்க்கணும், விஜய் வந்து திமுகவை தன் எதிரி என்று அறிவிக்க வேண்டும் என்பது ஆதவ் அர்ஜுனாவோட விருப்பம். ஒரு தலைவர் இன்னொருவரின் விருப்பத்தை ஒருபோதும் சுமக்கக்கூடாது. தமிழ்நாட்டின் எதிரி யார் என்றால் பாஜக தான் தமிழ்நாட்டின் எதிரி. எனக்கு அதிமுகவை பிடிக்காதுன்னா அதிமுகவே எதிரின்னு சொல்லலையே. என்ன, வடவர்கள் தான் எதிரி, டெல்லிக்காரங்க தான் எதிரி தமிழ்நாட்டுக்கு. அதிமுக வந்து திமுகவின் எதிரி கிடையாது, தமிழ்நாட்டின் எதிரி கிடையாது. தமிழக வெற்றி கழகமே தமிழ்நாட்டின் எதிரி கிடையாது. ஆனால் நீங்கள் இப்படி தமிழ்நாடு பற்றி எந்த சென்ஸும் இல்லாமல், எந்த அறிவும் இல்லாமல் நீங்கள் உங்களுடைய தனிப்பட்ட பிரச்சனைகளுக்காக, ஆதவ் அர்ஜுனா என்பவர் திமுகவில் இருந்தார், திமுகவுக்கு ஒர்க் பண்ணாரு. அதுக்கு பிறகு ஏதோ திமுகவில் அவர் மினிஸ்டர் பதவி ஏதோ கேட்டிருக்காரு. அந்த மினிஸ்டர் பதவியை அவங்க கொடுக்க எப்படி கொடுப்பாங்க? அப்படி கொடுக்கல அப்படின்னோடனே கோவத்தில் இங்கே வந்து திமுகவை வந்து ஒழிச்சு கட்டுவேன் அப்படின்ட்டு சபதம் எடுத்துட்டு அவரோட சபதத்தை விஜய் மூலமாக நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். இது விஜயோட அரசியல் தற்கொலை. இதிலிருந்து அவர் மீளவே முடியாது. இனி அரசியல் செய்வதற்கு உங்களோட அரசியல், நீங்க கட்சி தொடங்கின நாள்ல இருந்தே ஒரு ஃபேக்கான அரசியலை பண்ணிட்டு வந்திருக்கீங்க. இந்த 42 பேரோட மரணம் உங்களை பார்க்க வந்து நடந்தது. அதை நீங்க பொறுப்பேற்றுக் கொள்ள தவறுறீங்க. அந்த மக்கள்கிட்ட போய் ஒரு மன்னிப்பு கேட்க தவறுறீங்க. இப்பவும் நீங்க சொல்றது இது சதி, இது திமுக செய்து விட்டது சதி. அப்படி எவ்வளவு ஃபேக்கா இருக்கு, அதுக்கேற்ற போற கதைகளை வந்து நீங்க கட்டமைக்கிறீங்க. ஆனால் இந்த சிபிஐ விசாரணை தற்காலிகமாக அரசியல் நோக்கங்களுக்காக பயன்படும். நீண்ட கால நோக்கில் இந்த சிபிஐ தீர்ப்பு என்பதே கிடைக்கவே கிடையாது, வரவே வராது. வேணா நீதிமன்றத்தின் மூலமாக இது இன்னும் ஃபாஸ்டா நடக்கணும். சில மாசங்கள் கழிச்சு திமுகவுக்கு சாதகமான தீர்ப்பு சிபிஐல வரும். ஏன்னா அப்படிதான் வரும். ஆனா தற்காலிகமா திமுகவை டார்கெட் பண்ணுவாங்க. தவெகவுக்கு வந்து அவங்கள கஸ்டடியில வச்சுக்கிறதுக்கு இந்த வழக்கை வந்து பயன்படுத்துவாங்க. இதுதான் நடக்கும். தவெக புதிதாக வந்த இயக்கம், அது சினிமா டயலாக் மாதிரியும் சினிமா ஸ்கிரிப்ட் மாதிரியும் கட்சியை நடத்த ட்ரை பண்றாங்க. இது அவர்களுக்கு நிச்சயம் ஆபத்தில் தான் முடியும். அந்த தவெக கோட்டைக்குள், தாவேக்காவோட அந்த ஸ்டாருக்குள், நட்சத்திரத்துக்குள் ஒரு பெரிய ஓட்டையை வந்து போட்டுட்டாங்க ஆல்ரெடி. அந்த ஓட்டை இனி வந்து ரொம்ப பெருசாகும். அதை ஸ்டார்னு சொல்லலாம் அல்லது பலூன் அப்படின்னு. அந்த பலூனுக்குள் ஒரு ஓட்டை போடப்பட்டு விட்டது. அது இனி புஷ்ஷுன்னு கொஞ்சம் கொஞ்சமாக காத்து போகும். பொறுத்திருந்து பாருங்கள். வணக்கம்.